டாக்டர் ஷாஃபி தொடர்ந்து சகோதரி அவர்களுக்கு நீதி கிடைத்ததாக நாம் பார்க்க முடிகிறது அலமதுல்லா ஜஹ்ரான் என்ற ஒரு நாசகரமான நாள் இலங்கை நாட்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பாதிப்புக்குள்ளாகினதோட எந்த அளவுக்கு என்ன சொன்னால் வீட்டில் கத்தி வச்சதுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க வீட்டில் குரான் வச்சதுக்காக வீட்டில் மேகசின் வச்சதுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஒரு விதமான பீதிக்கு உள்ளாகிக்கக்கூடிய கூடிய நேரங்கள்ல எந்த அளவுக்கு என்ன சொன்னா தன்னுடைய வீட்டில் குரான் வைக்கிறதுக்கோ தன்னுடைய வீட்டில் மெகசின் வைக்கிறதுக்கோ பயந்தாங்க முஸ்லீம் பெண்களை பொறுத்தளவில் கருப்பு நிற ஆடு எணிவதற்கு ரொம்ப பயந்தாங்க இப்படியான பல உலரீதியான அழுத்தங்களுக்கும் சமூகம் கூடியது மட்டுமல்லாம பல சகோதரர்கள் கைது செய்யப்படுறாங்க அந்த வகையில சகோதரி மசாஹிமா அவர்களும் கைது செய்யப்படுறாங்க ஏன் இவங்க கைது செய்யப்படுறாங்க அதை நம்ம பார்த்தோம் என்று சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி இவங்க என்ன செய்யறாங்கடா ஒரு கஃப்டன் ஒன்று அணிஞ்சு வெளியில பொதிந்திருக்க கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி போலி குற்றச்சாட்டு அடிப்படையில கைது செய்யப்படுறாங்க உண்மையிலே அது தர்ம சக்கரமானு கேட்டால் கிடையாது கப்பல்ல வந்து ஓட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுக்கானாக இருக்குது அந்த டைம்ல அசலக்க ஓஐசி என்ன செய்கிறாருன்னு சொன்னா இந்த பெண் வந்து தர்ம சக்கரம் பொதிந்த ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க என்ற அடிப்படையில் ஐசிசிபிஆரின் கீழ வந்து இந்த சகோதரி மசாஹிம் அவங்களை கைது செய்கிறாங்க கைது செய்து தொடர்ந்து பதினாறு நாட்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க அதற்கு பின்னாடி இவங்க பிணையில வெளியில் வர்றாங்க தொடர்ந்து அவங்களுக்கு வியங்கான மஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இவங்களோட வழக்கு போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வழக்குல போதிய எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறாங்க இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெறுது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சகோதரி நுஷ்ரா ஸருக் அவங்க இந்த மசாயிமா அவங்களுடைய இந்த வழக்க வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு சொன்னா அதாவது இன்ஸ்ட்ரக்டிங் அட்டர்னியாக இவங்க அந்த வழக்கை வழிநடாத்தி சகோதரி மசாஹிமா அவர்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீறப்பட்டதாக ஒரு வழக்கு தாக்கல் பதிவு செய்கிறதுக்கு முனைப்பு எடுக்கிறாங்க அந்த மசாயிம் அவர்களுக்கு உங்களுக்காக நாங்கள் வந்து அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக ஒரு கேஸ் போடவா என்று கேட்குற நேரத்தில் உண்மையிலேயே அந்த நேரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் என்ன நினைப்போம் பதினாறு நாள் ஜெயிலில் இருந்துட்டோம் வழக்கு கேஸ் என்னும் போயிருச்சு இவ்வளவு அலைக்கழிஞ்சது பின்னாடி மீண்டும் நாங்கள் வந்து கேஸுக்கு போகிறதா கோர்ட்டுக்கு போகிறதா நாங்கள் போலீஸ்க்கு போகிறதா இப்படியான ஒரு பயம் உங்கள் மனதில் வந்து வரக்கூடிய அந்த டைம்ல சகோதரி மசாயிம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பல இன்னல்கள் அவங்க ஒரு நோயாளியா இருக்கிறாங்க பொருளாதார ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்க அப்படி இருந்தும் அந்த பெண் என்ன சொல்றாங்கண்டா நாங்கள் ஏழைகள் தான் ஆனால் கோழைகள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க எனவே என்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக நீங்கள் உங்களுடைய வழிகாட்டலின் கீழே எனக்கு வழக்கு தொடுப்பதற்கு சம்மதம் என்று சொல்லி அந்த வழக்கை தொடுப்பதற்கு அவங்க சம்மதிக்கிறாங்க அப்ப இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து சகோதரி மசாஹிம் அவர்கள் அவங்க வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தையை பார்க்கும்போது இலங்கை நாட்டுல ஒட்டுமொத்த மொத்த முஸ்லிம் சமூகத்துக்கும் ஒரு பெரிய தைரியத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது ஏன்னா நம்முடைய உரிமைகள் எப்போதெல்லாம் மீறப்படுகிறதோ அந்த நேரத்துல நாம என்ன நினைக்கிறோம் நாம் அடிப்படை உரிமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீறப்படுதுன்னு சொன்னா கேஸ்க்கு போறதா கோட்டு கேர்றதா நிறைய காசு செலவாகுமே இப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படி நினைத்து நினைச்சு நினைச்சு நான் வந்து எத்தனையோ உரிமைகளை இன்னும் இந்த சமூகம் இழந்து கொண்டுதான் இருக்குது இந்த சகோதரி மசாய்மா அவங்களை பார்த்தோம்னு சொன்னால் பேக்ரவுண்டில் பெரிய பின்புலம் இல்லை ஆனால் அல்லாவுடைய மேலே நம்பிக்கை வச்சு அதே நேரத்தில் சகோதரி நுஷ்ரா சரூக் அவர்களுடைய வழிகாட்டுதல் கீழே இவங்க வழக்கு தொடுக்கத்தில் செய்து நேற்றைய தினம் இவங்களுக்கு நீதி கிடைத்தது எப்படி நீதி என்று சொன்னால் ஆரம்பத்தில் மகியங்கனையில் வந்து இவங்க வந்து குற்றவாளி இல்லை போதிய ஆதாரம் இல்லை எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி வழக்கு தள்ளுபடி செய்திருந்தாலும் ஆறு வருடங்களுக்கு பின்னாடி நேட் இவங்களுக்கு நீதி கிடைத்தது எப்படி சொன்னா ஹசலக ஓஐசி வந்து தன்னுடைய சொந்த செலவுல முப்பதாயிரம் பணத்தை செலுத்தணும் இவங்க அணிந்திருக்கக்கூடிய கூடிய வந்து தர்ம சக்கரம் பொதியப்பட்டில்ல அது வந்து அதாவது சுக்கான் தான் என்று சொல்லி நிரூபணம் ஆகினதோட தன்னுடைய சொந்த செலவுல அசலுக்கு ஓஐசி முப்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்ப்பு ஊர்ஜிதம் ஆகுது இதுல எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா சகோதரி மசாயிமாவுடைய விஷயத்துல யார் குற்றம் செய்தாரோ ஹசலுக்கு ஓஐசி அவங்க வந்து தற்று துணிவு அடிப்படையில் கையில் அதிகாரத்தை எடுத்து இவங்க என்ன செய்கிறாங்கண்டா மசாயிம் அவங்கள கைது செய்கிறாங்க அப்படியான நேரத்தில் இவர் உண்மையிலேயே நடவடிக்கைகளை சட்டத்துக்கு அப்பாற்பட்டு இவங்க வந்து நடந்திருக்கிறாங்க என்ற அடிப்படையில் நிரூபணம் செய்யப்பட்டு இவர் குற்றவாளிதான் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது உண்மையிலே இதை பார்த்தோம்னு சொன்னா ஒரு பெண்ணாக பிறந்து பல இன்னல்கள் பல கஷ்டங்களை அனுபவிச்சு அதுவும் ஈஸ்டர் அட்டாக்கு பின்னாடி பதினாறு நாட்கள் தொடர்ந்து சிறையில வாடி வதங்கி ஒரு ஒரு பெண்ணின்ற இடத்துல யோசிச்சு பாருங்க இது செய்யப்படுறாங்க அந்த நிமிஷத்துல தான் எதுக்கு என்ன தவறு செய்தேன் என்று ஒரு பெரிய ஒரு கவலையும் பெரிய ஒரு மன அழுத்தமும் ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பதினாறு நாட்கள் அந்த அந்த டைம்ல அவங்களுக்கு எப்படி கடந்து இருப்பாங்கன்னு சொல்லி பாருங்க ஆண்களுக்கு ஒரு விதமான பயமும் ஒரு விதமான கவலையும் இருக்கக்கூடிய நேரம் அந்த மசாஹிமா அந்த சகோதரி அவர்கள் எப்படி கடந்து இருப்பாங்க அவங்க ஒரு நோயாளியாக இருக்கிறாங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொருளாதாரத்துல எந்த ஒரு பலமும் இல்லாம இருக்கிறாங்க எதிர்காலம் எப்படி நான் வெளியே வருவேனே என்ற ஒரு பெரிய ஒரு சந்தேக பார்வையில் இருப்பாங்க அப்படியான நேரத்திலையும் அதெல்லாம் பட்டதுக்கு பின்னாடி மீண்டும் என்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்ட செய்யப்பட்டது என்று சொல்லி கேஸ் பண்றாங்களா இல்லையா இந்த விஷயத்துல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்குது இன்னைக்கு நாட்டுல சிறுபான்மையினமாக நாம் இருக்கிறோம் நிறைய உரிமைகள் பறிக்கப்படுது அப்படியான நேரங்கள்ல இந்த டைம் இப்ப நாங்க ஒரு சாதாரணமா நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் ஹாலுக்கு நாங்க போனாலும் ஹிஜாபுடைய விஷயத்துல சில நேரங்கள் அச்சுறுத்தல் வருது அதே நேரம் ஸ்கூல்ல நாங்க வந்து நாங்க படிக்கிற நேரங்கள்ல கூட வர ஸ்கூல்ல கூட எங்களுடைய ஹிஜாப் என்பது ஒரு கேள்விக்குரிய வருது இப்படியான நேரங்கள்ல நம்முடைய கலாச்சாரத்தை நம்ம விட்டு கொடுக்க தேவையில்லை இலங்கை நாட்டு ஜனநாயக சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய உரிமையை மீட்டெடுக்க முடியும் அந்த வகையில சகோதரி மசாஹிம் அவர்கள் தன்னுடைய உரிமையை மீட்டெடுத்தாங்க அரசியல் யாப்புல உறுப்புரை பன்னெண்டு ஒன்று உறுப்புரை பன்னிரண்டு ரெண்டு உறுப்புரை பதிமூணுல ஐந்து மீறப்பட்டதாக இவங்களுக்கு வந்து அடிப்படை உரிமை மீறப்பட்டதா தீர்மானிக்கப்படுது இதுல நாங்க ஒரு விஷயம் கவனிக்கணும் என்று சொன்னா சகோதரி

அவங்க அவங்க தன்னுடைய சேவையில் மிக நீண்ட காலமாக பயணிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல அவங்களுக்கான பிரார்த்தனையாக கேட்டுக்கொள்கிறோம் அலமது இல்லா அந்த வகையில் அவங்க வந்து அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்கிறாங்கண்டா அவங்க சொல்கிறாங்க எப்போது உரிமை மீறப்படுகிறதோ நீங்கள் பயந்துராதிங்க தளர்ந்து போயிடாதீங்க போராடுங்க நீதி சாகாது காலம் தாழ்ந்து ஆறு வருடங்கள் கடந்து மசாய்மாவளுக்கு நீதி கிடைச்சாலும் நீதி கிடைச்சிச்சா இல்லையா அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த ஆண் சமூகத்துக்கும் பெண் சமூகத்துக்கும் ஒரு பூஸ்ட் ஒன்று தர்ற மாதிரி முஷ்ரா ஷருக் அவங்க பேசியிருக்கிறாங்க எனவே அவங்க சொல்கிறாங்க காசு இல்லைன்னு பயப்படாதீங்க சமூக அக்கறை கொண்டு எத்தனையோ லோயர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க உங்களோட அடிப்படை உரிமை சமூக அடிப்படை உரிமை மீறப்படும் போது அதற்காக போராடக்கூடியவர்கள் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரியான வழிகாட்டுதல் உண்டு அவங்க உருவாக்குற விதமாக அதை தூண்டும் விதமாக பேசியிருக்கிறாங்க எனவே இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் எப்படி ஒன்று சொன்னால் சமூகத்தில் அடிப்படை உரிமைகள் எங்களுடைய உரிமைகள் நசுக்கப்படும் போதே நம்ம வாய் மூடி நிற்க தேவையில்லை நம்ம பேசலாம் நம்ம வந்து எளிகளாக இந்த காரணம் இல்லாமல் நம்ம கைது செய்யப்படக்கூடிய நேரங்களில் கூட இந்த மாதிரியான அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகள் வந்து அதிகாரத்தை மிஞ்சும் வகையில் அவங்க நடக்கும்போது இதுக்கான ஒரு சரியான பாடம் தான் இந்த ஹசலக்க இந்த கேஸை நம்ம பார்க்குறோம் எனவே இந்த மாதிரியான நேரங்களில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்றால் நம்முடைய உரிமைக்காக ஜனநாயக ரீதியில் நாங்கள் பாடுபட வேண்டும் அதற்காக இலங்கை நாட்டு நீதிமன்றம் நாங்கள் எங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும் என்பதை போராடி வெல்வோம் இன்ஷா அல்லா